தொடர்வோமா நண்பர்களே? தூய ஆவி நமக்காக செய்கிற செயல்கள். இந்த பகுதி மிகவும் முக்கியமானது. முத்திரை போடுகிறார். நீங்களும் உங்களுக்கு மீட்பளிக்கும் நற்செய்தியாகிய உண்மையின் வார்த்தையை கேட்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியால் அவருக்குள் முத்திரையிடப்பட்டீர்கள். அந்த தூய ஆவியே நாம் மீட்படைந்து உரிமை பேறு பெறுவோம் என்பதை உறுதிப்படுத்தும் அடையாளமாக இருக்கிறது. இங்கு இறைவார்த்தை நமக்கு சொல்வது, இயேசுவை நம்புகிற ஒவ்வொருவரும் வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியினால் முத்திரையிடப்படுகிறார். ஆம், முத்திரை என்பது கடவுள் நம் வாழ்வில் செய்யவிருப்பதை உறுதிப்படுத்துவதாயிருக்கிறது. இது ஒரு சொத்தை வாங்குபவர் கொடுக்கும் முன்பணம் போன்றது. முத்திரை என்பது வரவிருக்கின்றவனவற்றை உறுதிப்படுத்துகிறது. இது நமக்கு ஆணையிடப்பட்ட ஆசீர்வாதத்தின் அடையாளமாக இருக்கிறது. இதை கீழ்வரும் இறைவார்த்தைகள் உறுதி செய்கின்றன. கடவுளுடைய வல்லமையால் பாதுகாக்கப்பட நாம் முத்திரையிடப்படுகிறோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். தூய ஆவியினால் கற்றுத்தரப்பட நாம் முத்திரையிடப்படுகிறோம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 13வது இறை திருவசனம். நாம் மாட்சி மேல் மாட்சி பெற முத்திரையிடப்படுகிறோம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். மீட்பு நாளுக்கென்று நாம் முத்திரையிடப்படுகிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30வது இறை திருவசனம். தூய ஆவியின் முத்திரையானது உலகத்தின் பார்வைக்கு தெரியாது. ஆனால் ஆவிக்குரிய வல்லமை மற்றும் அதிகாரத்தினால் பார்க்க முடியும். இம்முத்திரையானது நம் வாழ்விலே கடவுளின் பிரசன்னமாயிருக்கிறது. கடவுளின் பிரசன்னம் இஸ்ராயேல் மக்களோடு சென்றபோது அது மோசேயையும் அவர் மக்களையும் மண்ணுலகில் உள்ள மற்ற மக்களிடமிருந்து வேறுபடுத்தி காண்பித்தது. எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன் என்று ஆண்டவர் கூற, மோசே அவரிடம், உமது பிரசன்னம் கூட வரவில்லையெனில் எங்களை இங்கிருந்து போகச் செய்யாதீர். நானும் உம் மக்களும் உம் பார்வையில் தயை பெற்றுள்ளோம் என்பதை எப்படி அறிவோம்? நீர் எங்களோடு வருவதாலும் நானும் உம் மக்களும் மண்ணுலகில் உள்ள அனைத்து மக்களினின்றும் வேறுபட்டு நிற்பதாலும் அன்றோ என்றார். ஆம், தூய ஆவியின் முத்திரையானது நம்மை மண்ணுலகில் உள்ள மற்ற மக்களினத்தாரிடமிருந்து வேறுபடுத்தி காண்பிக்கும். கடவுளுடைய பிரசன்னம் அவரவர்க்குரியவர்களை இந்த இறுதி காலத்தில் வேறுபடுத்தி காண்பிக்கும்.
புதுவாழ்வு தருகிறார். திருத்தூதர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபோது ஆண்டவரின் தூதர் தோன்றி, நீங்கள் போய் கோவிலில் நின்று வாழ்வு பற்றிய வார்த்தைகளையெல்லாம் மக்களுக்கு எடுத்துக் கூறுங்கள் என்றார். இந்த தூதர் உரைத்த வாழ்வு என்பது எதை குறிக்கிறது? புனித பவுல் ரோமையர்க்கு எழுதிய திருமுகத்தில் 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், நம்மை ஒடுக்கி வைத்திருந்த சட்டத்தை பொறுத்த மட்டில் நாம் இறந்து விட்டதால் அச்சட்டத்தினின்று விடுதலை பெற்றோம். ஆகையால் எழுதப்பட்ட சட்டத்திற்குரிய பழைய நெறியில் நாம் ஊழியம் செய்வதை விட்டு தூய ஆவி அருளும் புதிய நெறியில் ஊழியம் செய்ய முடிகிறது என்று கூறுவதைப் போல ஒரு புதிய வாழ்வு நெறியை குறிக்கிறது. இந்த புது வாழ்வு இயேசு கிறிஸ்து இறைமகன் என்று நம்புவதால் வருகிறது. நாம் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய மீட்பராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ளும்போது தூய ஆவியானவர் நமக்குள்ளே இப்புது வாழ்வை தருகிறார். இவ்வாழ்வானது ஒரு உன்னதமான வாழ்வு. நம்மிலும் நம்மை சுற்றிலும் கடவுள் பிரசன்னமாய் இருக்கிற ஒரு வாழ்வு. கடவுளை பார்க்கிற, அவர் கூறுவதை கேட்கிற, அவர் உடனிருத்தலை உணர்கிற ஒரு வாழ்வு. தூய ஆவியால் வலுவூட்டப்படுகிற, வழிநடத்தப்படுகிற ஒரு வாழ்வு. அமைதியான, மகிழ்ச்சியான, அன்பான ஒரு வாழ்வு. இந்த அமைதி அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி. இந்த மகிழ்ச்சி பிரிக்க முடியாத மகிழ்ச்சி. இந்த அன்பு எல்லாவற்றையும் பொறுத்து கொள்கிற அன்பு. தொடர்வோமா? தொடர்கிறேன்.